வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு ஹீரோ ஃபெண்டர் ப்ளஸ் வண்டி வந்து சென்ட்ரல் சர்வீஸ் செக்கப்காண்டி வந்திருக்கு. இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னு சொன்னார்னா, நான் பிரேக் ஷூ வந்து புதுசு தான் போட்டேன், அப்புறம் வந்து பிரேக் பிடிச்சா வந்து பிரேக் வந்து இழுத்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்மளும் சரின்னு சொல்லி பிரேக்கை கழட்டி பார்த்தோம்னா பிரேக் ஷூனா வந்து ஒரிஜினல் தான் போட்டிருக்காங்க, லோக்கல் போடலை. அப்படிங்கிறப்பையும் பிரேக் வந்து இழுத்து தான் நிற்கி. இந்த பிரேக் ஷூ வந்து எந்த வண்டிக்கு வருதுன்னா, இது வந்து அலாய் வீலுக்கு வர பிரேக் ஷூ கிடையாது. இந்த வண்டி வந்து அலாய் வீலு. இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போக்ஸ் வீலுக்குரிய பிரேக் ஷூ வாங்கியிருக்காங்க. இந்த அலாய் வீல் பிரேக் ஷூனா நமக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 280 ரூபா கிட்ட வரும் அலாய் வீல் பிரேக் ஷூ fender ப்ளஸுக்கு. அதே இது வந்து போக்ஸ் வீல் பிரேக் ஷூ பார்த்தீங்கன்னா 160 ரூபா 170 ரூபா தான் வரும் ஒரிஜினல் வந்து. இதுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் லைனிங் வராது, சாதா லைனிங் தான் வரும். அதே இது வந்து இந்த 280 ரூபாய்க்கு வாங்குகிற பிரேக் ஷூ வந்து கருப்பு கலர் லைனிங் வரும். இந்த பிரேக் ஷூ போட்டால் தான் இந்த அலாய் வீலுக்கு வந்து பிரேக் வந்து பிடிச்சோன்னே ஒன்று போல் நிற்கும். அதே இது இந்த போக்ஸ் வீலுக்கு பிரேக் ஷூவை தூக்கி அலாய் வீலில் மாட்டினோம்னா நமக்கு பிரேக் என்ன தான் புது ஷூ போட்டு பிரேக் பிடிச்சாலும் வண்டி இழுத்து தான் பிரேக் நிற்கும். ஏன்னா இந்த ஷூவோட பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஷூவோட கனம் எல்லாமே வந்து கம்மியாக இருக்கும். அதே இது வந்து இந்த ரேட்டு கூடின brake shoe alloy wheel brake ஷூவோட கனம் பார்த்தீங்கன்னா நல்லா கூட இருக்கும். இதுக்கு இதுக்கும் வித்தியாசத்தை பார்த்தாலே நமக்கே தெரியும். அப்படிங்கிறப்ப இந்த கனம் கூட உள்ளது தான் அலாய் வீலுக்கு வந்து நம்ம எப்பயுமே வாங்கி போடணும். போட்டால் தான் வந்து பிரேக் வந்து நல்லா இழுத்து நிற்காது, நல்லா நிற்கும் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த ஹீரோ ஃபெண்டர் ப்ளஸ் வண்டி வந்து ஜென்ரல் சர்வீஸ் செக்கப் வந்ததுனால நம்ம வந்து இந்த பிரேக்கை பற்றி ஒரு சின்ன பதிவு போடுன்னு தான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.